ஜஸ்ட் 1 ஹவரில் உங்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக, சூப்பராக, க்ளோவாக, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, எல்லோரும் அட்ராக்ஷன் பண்ணுற அளவுக்கு ரொம்ப பியூட்டியாக இருக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செய்யலாங்க. இதுக்காக பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 1 மணி நேரம் போதும். இது ஆண்களும் பயன்படுத்தலாம், லேடிஸும் பயன்படுத்தலாம். 100% ரிசல்ட் வருங்க. ஸோ இதை ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணிடலாங்க. 5 மினிட்ஸ் அப்ளை பண்ணோன்னா ஒரு 45 மினிட்ஸ் 50 மினிட்ஸ்க்கு அப்படியே ஃப்ரீயாக இருங்க, டென்ஷன் இல்லாமல் இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸை ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். என்ன பிரைட்டாக இருக்குங்கிறத ஜஸ்ட் 1 ஹவரில் உங்களுக்கே தெரியும். அப்படியே அது அப்படியே மெயின்டைன் ஆகிடுங்க. என்ன க்ளோ கிடைக்குதோ, என்ன எஃபிஷியன்சியோ, அந்த விரிங்கிள்ஸு அப்படியே உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக கண்டினியூ ஆகும். 40 வயசில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசில் இருக்கிற ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். தக்காளி என்ன பண்ணுறீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. காட்டன் கிளாத்தில் நல்லா புழிஞ்சி ஒரு கிண்ணத்தில் அல்லது ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கேரட் சீவோம் இல்லைங்க, அதில் நல்லா சீவிக்குங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் வைங்க. ரொம்ப நல்லா டைட் பண்ணுங்கள். அதை ஒரு தனியாக ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஒரு 30 மினிட்ஸ் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸ்டோர் பண்ணும் பொழுது அந்த ஸ்டார்ச் ஃபுல்லாக கீழே செட்டில் ஆகிடும். நமக்கு அந்த ஸ்டார்ச் மட்டும்தான் வேணும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அந்த மேலே இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றிடலாம். வீட்டில் செஞ்ச அரிசி மாவு 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதை பற்றி மேலும் முழுமையாக பார்க்க கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து முழுமையான வீடியோவை பாருங்கள்.